நம்மாள்களே கல்வி காவி மயம் திராவிடத்தை தின்றது, காவி கும்பல் திராவிடத்தை கபலீகரம் செய்தது நம்ம ஆளுகளே. ஆனா நம்மளே என்ன பண்றோம் தெரியுமா? எங்கேயோ ஒரு வாட்ஸ்அப் செய்தி, இங்க பாருங்க சங்கி கூட்டம் நடத்திட்டாங்க. நம்ம வாட்ஸ்அப் வதந்திக்குள் நம்மளும் சிக்கியிருக்கோம்னு தோணுது எனக்கு. கல்வியின் மீது ஒரு பெரிய யுத்தத்தை மோடி நடத்துகிற போது எந்த சோகால்டு முற்போக்குவாதியும் பேசல. நாம் கல்விக் கொள்கை மீது இந்த சங்கி ஒன்று பண்ண முடியாது. அதற்கு மாறாக சங்கி மோடிங்கிற சங்கி, ஆளுநர் ரவிங்கிற சங்கி நடத்துகிற யுத்தம். உடனே இல்லைங்க அவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சாமி கும்பிடுறாருங்க, அவர் எப்படிங்க நம்ம ஆளுக்கு அடு அடுத்த அடி அடிக்கிறான். நான் இதை அந்த ஐயாவிற்கு ஐயா பேச வேண்டும் என்பதற்காகவே இதை ஐயா உங்களுக்காக கூட வைக்கிறேன். நீங்க அதுக்கு விளக்கத்தை கொடுக்கணும். ஏன்னா நீங்க உங்களுடைய பேராசிரியர்கள் இந்த மேடையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசியல் சொல்றேன், கல்வி என்பது முக்கியமானதாக சொல்றேன். அவர் சாமி கும்பிடுறாருங்க, கடவுள் வழிபாடு என்பது அவர் தனிப்பட்ட உரிமை இல்லைங்க. அவருடைய வாரிசு என்னங்க, அவர் எப்படிங்க, அவர் வந்து உதயநிதிக்கு ரசிகர் மன்றம் வச்சாருங்க. பேசுறான் இன்னைக்கு பல பேர் பேசுறாங்க. அவர் ரெண்டாயிரம் கோடி இது வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்லல. புதிய கல்வி கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா தர்றங்கிறான். மூணு நாலு நாள் யாராவது பேசணுமா? அதை எந்த டிவிலையும் விவாதம் இல்லை நாலு நாளா. அதற்கு மாறா அந்த அந்த மனநோயாளி என்ன சட்டை போட்டிருந்தான், என்ன விமானத்துல போனா, அந்த முனிவர் யாரு, சித்தர் யாருன்னு ஒரு கருத்தியல் யுத்தத்தை ஒரு ஒரு கர்மாந்திர யுத்தத்தை நோக்கி நகர்த்தியாச்சு. நான் பொலிட்டிக்கலாக பேச விரும்புறேன். சில பேர் நாங்க ரிசைன் அன்பில்னு இது பண்ணாங்க. இந்த மேடையில் நான் தோழர்கள் இருக்கிறனால அவங்கள்ட்ட பேச விரும்புறதை உறுதியாக நான், ஏன்னா கருப்பு சட்டை தோழர்கள்லாம் பேசணும். பல பேர் கூட நின்னுட்டாங்க, ஆமாங்க கல்வித்துறையில் அங்கே இங்கே புகுந்துருதுங்கம்பாங்க. இந்த மேடையை ஆர்எஸ்எஸ் பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஊர்ல நாளை ஹெச் ராஜா பேட்டி வந்தாலும் வரும், உறுதியாக வரும். பள்ளிக்கூடங்களுக்கு கருப்பு சட்டை போட்டிருக்கிற சுப வீரபாண்டியன் உள்ளே இருக்கிறார், என்ன வேலை வரும். பள்ளிக்கூடத்திற்குள் பெரியார் என்று பெரியாரின் பெருந்தொண்டர் சொல்கிற திமுக ராஜீவ் காந்தி உள்ள இருக்கார், என்ன வேலை. பள்ளிக்கூடத்துக்குள்ள தென்னவன் உள்ள இருக்கார், என்ன வேலை. துணை மேயரை விட்டுருவாங்க, ஏன்னா அவர் எலெக்டட் செலக்டட், அது எவ்வளவு விட்டுருவாங்க. அப்ப நாளைக்கு ஒரு கருத்து வரும். அப்ப நாளைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து பள்ளிக்கூடத்துக்கு என்ன வேலைங்களாம். நம்ம ஒரு நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கிறோம் பள்ளிக்கூடத்துக்குள்ள. இப்படி பல பேர் பல இடங்களில் பல பள்ளிகளை அப்ரோச் பண்றாங்க. நாற்பதாயிரம் பள்ளிகள் இருக்கு. இது இது இன்னையோட நிக்குமானா உறுதியா நிக்காது. தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துறை மாநில உறுப்பினர் முறையில் சொல்கிறேன், ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பள்ளியிலும் இதுபோல் பல்வேறு அமைப்புகள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு மாணவர்களிடம் பேசுவதற்கு முட்டி மோதி கொண்டிருக்கும். அதிலும் ஆர்எஸ்எஸ் கும்பல் அதை அஜெண்டாகவே செய்து கொண்டிருக்கும். அப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணுது, கவர்னன்ஸ் என்ன பண்ணுது கேள்வி வருது. நம்மளே பார்த்தோன்னே அரசாங்கம் என்னையா பண்ணுது, அரசாங்கம் வாட்ச்மேன் வச்சுட்டு பூட்டுச்சாவி வச்சுக்கிட்டு வாட்ச்மேன் வெளியே இருக்கக்கூடிய ஐயா ராமசாமி, முத்துசாமி, அன்பில் மகேஷ் அண்ணன் போன் நம்பர் வச்சுட்டு ஐயா இந்த ஒரு ஒருத்தர் வந்திருக்காருங்க ஐயா திறந்து விடவெல்லாம் கேட்க முடியாது. அந்த வாட்ச்மேன் அவருக்கு இருக்கக்கூடிய அறிவை வந்து ஹெட்மாஸ்டர் சொல்லுவார். ஹெட்மாஸ்டர் ஐயா எந்த ஊருங்க ஐயா கேட்பாரு. ஐயா நான் நல்லா பேசுவேங்க ஐயா, நான் ஸ்கூலுக்கு டொனேஷன் தரேன். அந்த அந்த ஹெட்மாஸ்டர் ஒன்று முடிவெடுத்து உள்ள விட்டுறாரு. ஆனால் இது அரசாங்கத்தின் கருத்தா என்பதுதான் முக்கியம். ஒரு செய்தி வருகிற போது நாம் எல்லாம் பதறுகிறோம். உடனே நம்மாள்களே கல்வி காவி மயம் திராவிடத்தை தின்றது, காவி கும்பல் திராவிடத்தை கபலீகரம் செய்தது. நம்ம ஆளுகளே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன் பள்ளிக்குள் வருகிறான், அவன் பேசுறான். அங்கே தெம்போட திராணியோட ஒரு உள்ள இருக்க சங்கர்னு வாத்தியாரு நம்ம ஐயா மிகச் சரியான பார்வையோட அடிச்சு நொறுக்கிறாரு. உள்ள ஒரு சண்டை நடக்குது, ஒரு விவாதம் பத்து நாளுக்கு முன்னாடி நடந்துருது. இந்த பத்து நாள் அரசியல் இருக்குல்ல, உடனே பல பேர் கல்வி சூழலே கெட்டு போயிடுச்சு, தமிழ்நாட்டில் வந்து சங்கிகளை வந்து திராவிடம் உள்ளே விட்டுருச்சு, சங்கிகளை திராவிடம் பேச வச்சிருச்சு. இப்ப இந்த நேரத்தில் நமது பார்வை என்னவாக இருக்கிறது? இந்த மூன்று ஆண்டுகளில் இந்திய சமூகத்தில் இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட் என்று சொல்கிற பள்ளி முடித்து கல்லூரிக்கு போகிற பட்டியலில் தேசிய கல்விக் கொள்கை என்று மாறுதட்டிக்கிற சங்கிகள் மாறுதட்டிக்கிற அந்த கல்விக் கொள்கையில் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு அவன் சொல்கிறான், எங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏன் கொண்டு வர வேண்டும், mission vision mission and vision ஏன் கொண்டு வர வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பது விழுக்காடு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட் வர வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ரேட் என்ன தெரியுமா? அறுபத்தி மூன்று விழுக்காடு. அதில் ஏறத்தாழ ஏழு எட்டு விழுக்காடு இந்த மூன்று ஆண்டுகளில் வந்தது. அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று சொல்லி எல்லா அரசு பள்ளிகளையும் கொண்டு வந்து கடந்த அரசும் இந்த அரசும் செய்த பெரும், கடந்த அரசுனா எடப்பாடி அரசு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு மருத்துவத்துல, அது அவராக கொண்டு வரல, அவர் சட்டத்தை நிறைவேற்றாரு. ஒன்பது மாசம் சட்டம் படுத்திருக்கு. பல முற்றுகை போராட்டத்தை இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டுக்கு பின்பு பாஜகவுடைய அரசு வேறு வழி இல்லாமல் மருத்துவத்தில் உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தது. அதை தொடர்ச்சியாக கலை அறிவியல் கல்லூரிகளில் மருத்துவ பொறியியல் கல்லூரியில் இடஒதுக்கீடு வந்த பின்பு அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் வருகை வந்த பின்பு இந்த எப்படி பார்க்கப்படுது? அன்பு பேராசிரியர் அன்பர்களால் வளாகம், பசுமை பள்ளி, நான் முதல்வன், காலை உணவு சிற்றுண்டி, இங்க இருக்கக்கூடிய ஒரு திறந்த ஒரு கலந்தாய்வு. அரசு பள்ளியுடைய நிர்வாகம் என்பது தனியார் பள்ளிகளை, இன்னும் சொல்ல போனால் சுயநிதி பள்ளிகள் நடத்துகிறவரிடம் கேட்டு பாருங்கள், பல சுயநிதி பள்ளிகள் நடத்துகிறவர்கள் எங்களை அரசோடு சேர்த்து விடுங்கள் என்கிற கோரிக்கையை இப்போது முதல் முறையாக வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷன் இருக்கு. ஆனா நம்மளே என்ன பண்றோம் தெரியுமா? எங்கேயோ ஒரு வாட்ஸ்அப் செய்தி, இங்க பாருங்க, சங்கி கூட்டம் நடத்திட்டாங்க. நம்ம வாட்ஸ்அப் வதந்திக்குள் நம்மளும் சிக்கி இருக்கோம்னு தோணுது எனக்கு. நாம் கல்விக் கொள்கை மீது இந்த சங்கி ஒன்று பண்ண முடியாது. அதற்கு மாறாக சங்கி மோடிங்கிற சங்கி, ஆளுநர் ரவிங்கிற சங்கி நடத்துகிற யுத்தம் கடைசி பத்து நாளா சர்வ சிக்ஷா அபியான் என்று எல்லோருக்கும் கல்வி என்று ஆயிரத்தி ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்தியாவோட அரசியல் சட்ட திருத்தத்துக்கு பின்பு பதினாறு வயதுக்குட்டவர்களுக்கு கட்டாய கல்விங்கிற கல்வி கல்வி முறை வருகிறது. கட்டாய கல்விக்கு பின்பு மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து கட்டுகிற வரி பணத்தை ஒரு பணத்தை எடுத்து ஒன்றிய அரசு வரியை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று அரசமைப்பு சட்டம் சொல்லுது. அந்த சட்டத்தின்படி நமக்கு ஆண்டுக்கு ஒதுக்க வேண்டிய தொகை நாம் கட்டிய வரிப்பணத்தில் மூவாயிரம் கோடியை ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டும். ஆனால் இன்னும் ரெண்டாயிரம் கோடியை கொடுக்கல. நாலு மாசமா ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை நம்ம கை காசுல போடுறோம். அந்த ஒப்பந்தப்படி அதை கொடுக்கணும். சமச்சீர் கல்வியை நம்ம நடத்துகிற போது சமச்சீர் கல்வி சரியில்லை, உன்னுடைய மொழிக் கொள்கை சரியில்லை, உன்னுடைய கொள்கை சரியில்லை, மனித நேயம் சரியில்லை, என் பாடத்திட்டம் தான் சரின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா கல்வி மீது ஒரு பண்பாட்டு தாக்குதலை, கல்வியின் மீது ஒரு பெரிய யுத்தத்தை மோடி நடத்துகிற போது எந்த சோகால்டு முற்போக்குவாதியும் பேசல. பத்து நாளா எனக்கு தெரிஞ்சு ஐயா சோபி ஐயா, திராவிட கழகம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தவிர யாருமே பேசல. இவர்கள் தான் பத்து நாளா யுத்தம். மோடி மோடி எடுத்து சண்டை போடுறோம், நிதியை கொடுங்கிறோம், எதிர்கட்சிகள் அறிக்கை விடுது, ஆளுநர் உடனே சொல்றாரு நீங்க தேசிய கல்விக் கொள்கைக்கு உள்ள வாங்குங்கிறாங்க. அப்படி ஒரு நீண்ட ஆரோக்கியமான வாதம் பத்து நாளா நடந்திருக்கும் போது பதினோராவது நாளா இந்த செய்தி வருது. என்ன பண்ணிட்டான் எல்லாரும்? மோடியை விட்டாச்சு. அண்டா போனதுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியல, யா-, யானை போனது கண்ணுக்கு தெரியல. ஒரு கொசு உள்ள வந்தோடனே கொசு மட்டுமே பேசிட்டு கல்வி சூழல் கெட்டு போச்சுங்க வாதத்துக்கு உள்ள வந்திருக்கு. இப்ப இந்த வாதத்தை நாம் கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. நான் பெருமையோடு சொல்லுகிறேன். உடனே இல்லைங்க, அவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் சாமி கும்பிடுறாருங்க, அவர் எப்படிங்க நம்ம ஆளுக்கு அடு அடுத்த அடி அடிக்கிறான். நான் இதை அந்த ஐயாவிற்கு ஐயா பேச வேண்டும் என்பதற்காகவே இதை ஐயா உங்களுக்காக கூட வைக்கிறேன். நீங்க அதுக்கு விளக்கத்தை கொடுக்கணும். ஏன்னா நீங்க உங்களுடைய பேராசிரியர்கள் இந்த மேடையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசியல் சூழலில் கல்வி என்பது முக்கியமானதாக சொல்றேன். அவர் சாமி கும்பிடுறாருங்க, கடவுள் வழிபாடு என்பது அவர் தனிப்பட்ட உரிமை இல்லைங்க. அவருடைய வாரிசு என்னங்க, அவர் எப்படிங்க, அவர் வந்து உதயநிதிக்கு ரசிகர் மன்றம் வச்சாருங்க. பேசுறான் இன்னைக்கு பல பேர் பேசுறாங்க. அண்ணன் வைரமுத்து ஒரு கவிதை எழுதியிருந்தார், ஒரு அற்புதமான கவிதை, தாத்தா பேரை வாங்கணும் தம்பியா, தாத்தா பேரை வாங்கணும் தம்பின்னு. இன்னைக்கு ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுத்த தலைமை எது என்று கேட்கிறவங்க எல்லோரும் மௌனமா இருந்தாங்க. ஐடியாலஜிக்கலி ஒரு ஆள் வேணுங்கண்டாங்க. இன்னைக்கு யாராவது ஒருவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுத்த தலைமை யாருன்னு என்று கேட்டால் அண்ணன் உதயநிதி தவிர யாராவது பேச முடியுமா? அவர் ஐடியாலஜி ஸ்ட்ராங்கா இருக்குங்க. பெரியாருடைய அந்த சுயமரியாதை பற்றும் கலைஞருடைய சமயோகதி அந்த அந்த புத்தியும் அவருக்கு இருக்குங்க. நம்ம பெருமையோட சொல்றோம்ல. அப்படி மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி அவர்கள் இருக்கிற போது அவருக்கு பின்பன்று இயக்குகிற இதயங்கள் பல பேர் இருக்கிறார்கள். அண்ணன் முகம் நமக்கு தெரியும். ஆனால் அன்பிலார் என்கிற பெரியாரின் பெருந்தொண்டன் புரவலர் அன்பில் தருமலிங்கம் என்கிற அந்த மனிதன் இருக்கிறார் அல்லவா, அவர் யார் தெரியுமா? பேரறிஞர் அண்ணாவிற்கும் தந்தை பெரியாருக்கும் யுத்தம் நடக்கிறது, அரசியல் யுத்தம் தான். பல பார்ப்பனர்கள் எழுதி எழுதி தீர்த்தான், பல பேர் நயவஞ்சகத்தை தீர்த்தான், நம்மால்களும் சில பேர் குளிர் காய்ந்தார்கள். ஒற்றை மனிதன் என்று தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் சேர்த்த பெருமை அன்பிலார் ஒருவருக்கு மட்டுமே பொருந்தும். காரணம் அவருக்கு தெரியும், நான் பெரியாரின் பெருந்தொண்டனாக இருக்கிறேன், அதிகார அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என் அண்ணன் அண்ணா வர வேண்டும் என்று நின்று நின்று உழைத்த அந்த அன்பில் தருமலிங்கத்தின் பேரன் கல்வித்துறை அமைச்சர் அந்த என்னங்க செஞ்சாருன்னு கேட்கிறாங்க. எண்ணும் எழுத்தும் என்கிற திட்டத்தை பள்ளிக்கு போய் பாருங்கள். ஸ்மார்ட் கிளாஸ் நீங்க பாக்குறீங்களா, இந்த பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல, பள்ளி நிர்வாகத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் எல்லா அரசு பள்ளியிலும் ஸ்மார்ட் கிளாஸ் வந்திருக்கு.
ஆங்கில பயிற்சியும் தமிழ் பயிற்சியும் இருக்கிறது. உடனே ஆங்கில பயிற்சி கொடுக்கலாமாங்கிறான். இன்னும் பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டுடைய அரசு பள்ளியுடைய கல்வி நிலை இந்தியாவில் எந்த நிறுவனங்களும் கிட்டே வர முடியாது. அந்த அளவிற்கு அடிப்படை விதையை இந்த இந்த மூன்று ஆண்டுகளில் போட்டிருக்கிறது. நிர்வாக சிக்கல் என்றால் சுட்டி காட்டணும், நிர்வாக சிக்கலுக்கு சுட்டி காட்டணும். நிர்வாக சிக்கல் சுட்டி காட்டும் போது அவர் கருப்பா இருக்காருங்க, வெள்ளையா இருக்க நவீன பார்ப்பனியத்தை இப்போதும் சில பேர் கடைபிடிக்கிறார்கள். முட்டி மோதி தள்ளுவதற்கு அது உறுதியாக, இது திராவிட நிலம் உறுதியாக நிற்கும். இந்த கல்விக் கொள்ளை மீது யுத்தம் நடத்துகிற மோடி மீதும் ஆளுநர்கள் மீதும் போர் தொடுக்க வேண்டிய முக்கியமான நேரம் இந்த நேரம். அவன் ரெண்டாயிரம் கோடி இதுவரைக்கும் கொடுக்கன்னு சொல்லலை. புதிய கல்வி கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா தர்றங்கிறான். நாலு நாள் யாராவது பேசணுமா? அதை எந்த டிவிலையும் விவாதம் இல்லை நாலு நாளா. அதற்கு மாறா அந்த அந்த மனநோயாளி என்ன சட்டை போட்டிருந்தான், என்ன விமானத்துல போனா, அந்த முனிவர் யாரு, சித்தர் யாருன்னு ஒரு கருத்தியல் யுத்தத்தை ஒரு ஒரு கர்மாந்திர யுத்தத்தை நோக்கி நகர்த்தியாச்சு.